நீங்களும் மறந்து.
மட்டக்களப்பிலே அவர்கள் தேசியத்தை கட்டி காக்கட்டும். இப்போ ஒரு நாங்கள் ஒரு பெரிய நெருக்கடிக்குள் வந்திருக்கிறோம். அதாவது இவ்வளவு காலம் இருந்த ஜனாதிபதிகள் விட மிக மோசமாக அவர்கள் அழித்துக் கொண்டிருக்கிறார்கள். இவர் விழுங்கக்கூடியவர். அதாவது இந்த அனுரகுமார அரசு வந்து அரசாங்கம் வந்து தமிழ் மக்களை ஒட்டுமொத்தமாக விழுங்கி ஏப்பம் விடக்கூடிய ஒரு அரசு இருக்கிற போதும் நாங்கள் இந்த இந்த காலகட்டத்தில் எதை செய்யக்கூடாதோ அதை செய்யக்கூடாது. ஆனால் எதை செய்யக்கூடாதோ அதை இப்போது இந்த கட்சி செய்கிறது. நீங்கள் அங்க தோல்வியை நீங்கள் உறுதிப்படுத்த போகிறீர்கள். நீங்கள் ஏன் போகிறீர்கள்? நீங்கள் போகாமல் விட்டால் அங்க தோல்வி தோல்வி உறுதிப்படுத்தப்பட மாட்டாது. அங்கே வெற்றியின் பாதையிலே அவர்கள் வழி நடத்துவார்கள். ஆனால் நீங்கள் அங்க போனால் கட்டாயம் தோல்வி உறுதியாகிவிடும். நீங்கள் என்னதான் செய்தாலும் தோல்வி உறுதியாகிவிடும். ஆகவே நீங்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். இங்கே அதாவது ஆளும் கட்சிக்கு ஆதரவாக தமிழ் தமிழர் தரப்பில் பலர் போவார்கள். ஏனென்றால் நலன்கள் தான் இங்க முக்கியம். அப்ப நலன்களை பெறுவதற்காக போவார்கள். ஆகவே இந்த நலன்களுக்கு இடையில் மக்களை தக்க வைப்பதற்கு, வாக்கு வங்கி தக்க வைப்பதற்கு நீங்கள் எதை செய்யக்கூடாதோ அதை செய்யாமல் இருப்பதுவே நல்லது. நீங்கள் மட்டக்களப்பு போகாமல் இருந்திருந்தால் மட்டக்களப்பில் அந்த நாடாளுமன்ற தேர்தலில் பெற்ற வாக்கு அதே அளவு வாக்குகளை பெற்றிருக்க முடியும். நிச்சயமாக நாடாளுமன்றத்தில் பெற்ற வாக்குகளை இந்த முறை தமிழரசு கட்சி அங்க பெற மாட்டாது. ஏனென்றால் நீங்கள் தான் சகுனி மாதிரி அங்க போயிட்டீர்கள்.